Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 24/1/2025 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு NIRMAL கம்பெனியுடைய வெள்ளிக்கிழமை ஆல்போர்ட் நம்பர் பார்க்குறோம். அது போக வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நம்முடைய சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ராசி சம்மந்தமான உங்களுக்கு ஒரு லக்கி நம்பருடைய உங்களுடைய ராசிக்கான லக்கி நம்பரை நம்ம கனெக்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஏற்கனவே வந்து அதிர்ஷ்ட நாள் காட்டி வந்து நம்ம ஏற்கனவே போட்டுட்டு இருந்தது தான். பட் என்னென்னா அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேறு ஒரு ஜோதிடத்தை மூலியமாக கணிச்சு வாங்கிக்கிட்டு இருந்தோம். அதனால் வந்து நமக்கு அது கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நமக்கு நம்மளே வந்து ஒரு வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஒரு வருஷமாக வந்து நம்ம அஸ்ட்ராலஜி கற்றுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம ஒரு இதில் வந்து ஆன்லைனில் கனெக்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அது மூலியமாக உங்களுக்கு ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா கணிப்புங்கிறது நமக்கு எல்லாத்தையுமே பொறுத்தது தான். நம்ம அதிர்ஷ்டங்கிறது நமக்கு நம்முடைய ஜாதகத்தை பொறுத்தது தான், நம்முடைய ராசியை பொறுத்தது தான், நம்முடைய நட்சத்திரத்தை பொறுத்தது தான். ஏன்னா உங்களுடைய நட்சத்திரம்ங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா உங்கள் ராசி கட்டத்துக்குள்ளே தான் உங்களுடைய நட்சத்திரமும் பேஸ் ஆகிருக்கும். அப்போ நம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ராசியும் நட்சத்திரமும் ரெண்டு விதமான உங்களை பலன்களை அளிக்கும் இல்லையா? அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, நம்ம வந்து உங்களுடைய ராசி மூலியமாக வரக்கூடிய நம்பர்களை நீங்கள் பார்த்து கணிச்சு போடும்போது கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான வின்னிங் கண்டிப்பாக கிடைக்கும். அது போக ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த அன்னைக்கு என்ன மாதிரியான கலர் நீங்கள் யூஸ் பண்ணால் உங்களுக்கான அதிர்ஷ்டங்கிறது உறுதிப்படுத்திக்க முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம சேர்த்தே கொடுக்குறோம். அந்தந்த கலர்கள் நீங்கள் அன்றைக்கே யூஸ் பண்ணி பாருங்கள். அது உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டமான ஒரு நிறமாகவும் அதிர்ஷ்டமான ஒரு நம்பராகவும் இருக்கும். அதுக்காக தான் அதை நம்ம கொடுக்குறோமே தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேறு ஒரு ஜோதிடத்தை மூலியமாக கணிச்சு அதை வாங்கி பண்ணிகிட்டு இருந்தோம். பட் நம்ம வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஒரு வருட காலமாக நம்ம அதில் பயிற்சி எடுத்துகிட்டு இருக்கிறதுனால நமக்கே ஒரு சில விஷயங்கள் நமக்கு அதிர்ஷ்டமான இந்த ஒரு அதாவது நட்சத்திரத்தினுடைய பேஸ், அதே மாதிரி நீங்கள் சந்திரன் சூரியனுடைய நகர்வுகளை வச்சு தான் அதை கணிக்கிறாங்க. அதை நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கிட்டோம். எதுக்கு எப்படி கணிக்கிறாங்க அப்படின்னா, இப்போ வந்து ஒன்று உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வருது, என்ன மாதிரி நிறங்கள் இருக்குது அப்படிங்கிறத எதை அடிப்படையை வச்சு கணிக்கிறாங்கன்னா சந்திரனை பேஸை வச்சு தான் இதை கணிச்சு வச்சு உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதே பேஸாக தான் நம்மளும் கொடுக்குறோம், சரிங்களா? அதனால் உங்களுக்கு ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கும் உங்களோட அன்றாட நம்ம வாழ்க்கையில் அந்த சந்திரனை பேஸ் பண்ணி தான் ஒவ்வொரு நாளும் எப்படி அமையுது அப்படிங்கிறது பொதுவான ஒரு விதி, சரிங்களா? ஜோதிட விதி. அந்த ஜோதிட விதியை உட்பட்டு தான் உங்களுடைய ராசிக்கு என்னென்ன மாதிரியான கலர் யூஸ் பண்ணலாம், என்ன மாதிரியான நம்பர் யூஸ் பண்ணலாங்கிற அந்த கணக்கு வரும். ஏன்னா சந்திரன் அடிப்படையை வச்சு தான் அது எல்லாமே இயங்கிக்கிட்டு இருக்கும். அப்படி தான் அந்த கணக்கு, சரிங்களா? அதனால தான் நம்ம அதே மாதிரி கொடுக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான ராசி, அதிர்ஷ்டமான நம்பர். ஏன்னா ஜோதிடத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு கடல். அதில் வந்து நம்ம ஒரு வருடம்ங்கிறது ஓரளவுக்கு கம்மி தான். இன்னும் நிறையா வருடங்கள் படிக்க வேண்டியது இருக்கும், சரிங்களா? அது ஒரு பெரிய ஒரு மலை, அது ஒரு கடல். அதில் நீங்கள் நல்லா எல்லாம் முத்தி எடுத்துக்கிட்டே இருக்கலாம். அந்தளவுக்கு ஒரு பெரிய கடல்னே சொல்லலாம் ஜோதிடம்ங்கிறது. அது நமக்கு தெரியாத வரைக்கும் ஒன்றுமே இல்லை. நம்ம தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் அது இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? அந்த வகையில் நம்ம வந்து உங்களுடைய அதிர்ஷ்டத்தையும் உங்கள் அதிர்ஷ்ட நேரம், அதிர்ஷ்டமான நம்பர் என்னங்கிறதையும் நம்ம ப்ரிடிக்ட் பண்ணி கொடுக்குறோம். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்றவங்களாம் காசு வாங்கிட்டு செய்கிறாங்க, நம்ம அப்படிலாம் இல்லை. நம்முடைய சப்ஸ்கிரைபருக்கு அது ஃப்ரீயாக செய்கிறோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் முதலே வந்து காசு கொடுத்து தான் வாங்கிக்கிட்டு இருந்தேன். பட் நம்மளே அது கற்றுக்கும் போது நமக்கு இன்னும் பெனிஃபிட்டாக நான் வந்து அதிகமான காசு கொடுத்து அதை வாங்கிக்கிட்டு இருந்தேன். அந்த அதிர்ஷ்ட எண்ணம் மட்டுமே அதிகமான, அதாவது ஒவ்வொரு மாதமும் அதை ப்ரெடிக்ட் பண்ணி கொடுக்குறவங்களுக்கு நான் காசு செலவு பண்ணி அவங்களுக்கு பணம் கொடுத்து அதுக்கப்புறம் அந்த மாதம் மாதம் அந்த நம்பரை வாங்கி உங்களுக்கு நான் போட்டுட்டு இருந்தேன். அது ஒரு எனக்கு பக்கத்தில் ஜோதிடர் இருந்தாங்க, அதனால் பண்ணோம். இப்போ வந்து நாங்கள் ஜோதிடர் இல்லை, அவர் வெளியூர் போயாச்சு. அதனால் நம்மளே வந்து அது ஒரு வருஷமாக பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த பயிற்சி தான் நமக்கு இன்றைக்கி அதனுடைய விளைவாக நம்மளால் ப்ரிடிக்ட் பண்ண முடியும். இந்த கலர், அதாவது இந்த சூரியனுடைய சந்திரனுடைய பேஸை வச்சு உங்களுடைய ஒவ்வொரு ராசி கட்டத்துக்கும் என்னென்ன மாதிரியான செயல்பாடுகள் அந்த அன்னைக்கு இருக்கும், சந்திராஷ்டமம் எப்படி வருது அப்படிங்கிறத முழுக்க முழுக்க தெரிஞ்சு தான் நம்ம அதை கொடுக்குறோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நீங்கள் முயற்சி பண்ணிங்க. சரிங்களா? காலையில் டெய்லி 6 மணிக்கு உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? நம்ம டெய்லி காலையில் 6 மணிக்கு போட்டுருவோம். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் 24/1/2025. சரிங்களா? இந்த 2025இல் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இது எத்தனாவது ட்ரா நிர்மல் கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நிர்மல் கம்பெனியோட இது வந்து 4வது ட்ரா. ஏற்கனவே வந்து 858, 727, 570 இது வந்து நமக்கு இருந்துச்சு போன மாதம். இப்போ நம்ம இதில் வந்து என்ன ஆகுதுன்னா போன மாதம் 2ஆம் நம்பர் எடுத்து 7ஆம் நம்பர் எடுத்து திருப்ப கொடுத்துருக்காங்க. அப்போ நமக்கு மறுபடியும் 5 அல்லது 0ங்கிற 2 நம்பர் நம்ம டார்கெட் பண்ணுறோம். அதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி. சரிங்களா? அதை டார்கெட் பண்ணி பண்ணுங்க. இந்த ஓல்டு ரிசல்ட்லேருந்து நேற்று போன வாரத்தில் எப்படி நம்ம கொடுத்தோமோ அந்த 7ஆம் நம்பர் வந்து மறுபடியும் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு அதே சேம் மெத்தடை பற்றி இந்த ட்ராவ்லேயும் நமக்கு இந்த 5ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதே மாதிரி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 679, அதே மாதிரி 460, 416. சரிங்களா? இதுதான் வந்து நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர். சரிங்களா? அது போக ப்ளஸ் போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் 570. சரிங்களா? இதெல்லாம் ஓவரால் நம்ம கால்குலேட் பண்ணி தான் நாளைக்கான ஒரு வின்னிங் நம்பர் என்னங்கிறது கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அது போக pending number A board, B board, C board. நீங்கள் ஏதாவது 2 நம்பர் ஒரு நம்பர் யோசிச்சு வச்சிருப்பீங்களா, அது மேட்ச் ஆகுது பாருங்கள். 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 8, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 3, சி போர்டில் 19. அதே மாதிரி வந்து 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 7, சி போர்டில் 4 24. 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் ஏ போர்டில் உங்களுக்கு வந்து 24, பி போர்டில் 11, சி போர்டில் 12. 3 போர்டு பெண்டிங் இருக்கிறதுனால நம்ம என்ன சொல்கிறோம்னா நாளைக்கு 3ஆம் நம்பரும் 8ஆம் நம்பரும் சேர்ந்தே வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஏங்க அப்படி சொல்கிறீங்க அப்படின்னா 2 போர்டுமே 3 3 நம்பருமே பெண்டிங் நம்பர். அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா இதுவும் 3 போர்டு பெண்டிங்கு, 8ஆம் நம்பரும் நமக்கு 14, 17, 10ங்கிற 3 போர்டுமே பெண்டிங். அப்போ 3 போர்டு பெண்டிங்கு பிரதானமாக எடுத்து ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதெல்லாம் சொல்கிறேன். அதே மாதிரி 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 21, சி போர்டில் 5. நமக்கு 4 நம்பர் வந்துக்கிட்டே இருக்குன்னு நினைக்காதீங்க. பி போர்டில் மட்டும் நமக்கு 4ஆம் நம்பர் மருந்து கூட வரல. சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், அதையும் கொஞ்சம் கால்குலேட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 4, சி போர்டில் 18. அதே சேம் தான் 5ஆம் நம்பரும். சரிங்களா? அதே மாதிரி 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 11, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 0, சி போர்டில் உங்களுக்கு 3. 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 1, சி போர்டில் உங்களுக்கு 13. 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதே தான், ஏ போர்டில் 14, பி போர்டில் 17, சி போர்டில் 10. 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 10, சி போர்டில் 2. அதே மாதிரி 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 ஏ போர்டில் 21, பி போர்டில் 2, சி போர்டில் உங்களுக்கு 0. இதுதான் பேசிக்காக வருது. இதை கால்குலேட் பண்ணி தான் உங்களுக்கு நம்பர் கொண்டு வந்துருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ஜோதிட கணிப்பு அப்படிங்கிறது நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளோ ஈஸியாக எல்லோரும் டக்குன்னு கணிச்சு கொடுத்துருவாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. அது ரொம்ப ரொம்ப டஃப்பு. அது வந்து கணிச்சு கொடுக்குறவங்களுக்கும் ரொம்ப நம்ம சும்மா நினைக்கிறோம், சும்மா டக்குன்னு கணிச்சு கொடுத்துட்றாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அது கிடையவே கிடையாது. அது நிறைய ப்ராசஸ் இருக்குது. ஒரு ஜாதகம் எழுதுனா கூட உங்களுக்கு ஏகப்பட்ட கணக்கு வழக்குகள் இருக்குது, கணக்கு வழக்குகள் நிறைய இருக்குது. ஏன்னா அது வந்து சொல்லப்போனால் சொன்ன மாதிரி கடல், ஜோதிடம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய கடல். நம்ம போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. அதனால் சொல்கிறேன், நீங்கள் அதை வந்து அலட்சியமாக விட்டு அடிச்சிடாதீங்க. அதான் தெளிவாக சொல்கிறேன். அலட்சியமாக நமக்கு டக்குன்னு கிடைக்கிது, நீங்கள் அலட்சியமாக விட்டு அடிச்சிடாதீங்க. அதுதான் உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்க போகுது அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சுங்க. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுடைய ராசி நம்பர் என்னவோ, உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் என்னவோ அதை யூஸ் பண்ணி கண்டிப்பாக நீங்கள், அதாவது இந்த அதிர்ஷ்டமான கலரை நீங்கள் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய நம்பரை போடும்போது உங்களுக்கு அதுக்கான பலன்கிறது முழுமையாக கிடைக்கும். சும்மா ரேண்டமாக வந்து ஒருத்தவங்க கலர் கொடுங்க. இப்போ நம்ம முன்னோர்கள் நம்ம சொல்லி வச்சுருக்காங்கன்னா சும்மா வேணுக்குன்னு சொல்லி வச்சுருப்பாங்களா? அவங்க அனுபவபூர்வமாக இருந்ததை தான் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ அதை நம்ம வந்து அது 100% நம்ம நம்பலாம். நம்பலாம்னா அஸ்ட்ராலஜி நம்பலாம். ஏன்னா அங்கே நம்ம ஜாதகத்தில் இருக்கிறது தான் இங்கே மேலேயும் இருக்குது, மேலே இருக்கிறது தான் ஜாதகத்தில் இருக்குது. அப்படிங்கும்போது அதை நம்பலாம் இல்லையா? இல்லாத ஒன்றை கற்பனையாக சொல்லலை இல்லை, அப்போ இருக்கிறத தான் சொல்லிக்கிறாங்க. அப்போ நம்ம அதை நம்பலாம் இல்லையா? 100% நம்பலாம். இப்போ கிரகம் நீங்கள் சனி கிரகம் இருக்குது, செவ்வாய் கிரகம் இருக்குது, புதன் கிரகம் இருக்குது, இதெல்லாம் இருக்குது. இதே மேலே இருக்கத்தானே செய்யுது, அதே தான் நம்ம கீழே இருக்குது. அதனுடைய தாக்கம் தான் நமக்கு இங்கே பூமியில் படுது. அப்போ அதை பேஸ் பண்ணி பார்க்கும்போது நம்முடைய லைஃப்லேயே அதுக்கான தாக்கம்ங்கிறது இருக்கத்தான் செய்யும். சரிங்களா? அதனால் பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன எதிர்பார்க்கணும்னா, ஆல் போர்டு 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங். 1ஆம் நம்பருக்கு 0, 6ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 0 இருக்குது. 5ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு 4ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. இதுதான் எனக்கு பேசிக்காக கிடச்சிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா 865, 654, 456, 854, அதே மாதிரி 548, 486, 658. சரிங்களா? அதே மாதிரி 584, 685, அதே மாதிரி 468. அதே மாதிரி நமக்கு இந்த நியூமராலஜி அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம கற்றுக்கிட்டு தான் இருக்கோம். அதை அடுத்து அடுத்து வந்து ஒவ்வொரு பேருக்கும் ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது நியூமராலஜி பிரகாரம் ஒவ்வொரு பேருக்கும் என்ன மாதிரியான நம்பர்ஸுகள் நமக்கு ஒர்க் அவுட் ஆகும், என்ன மாதிரி நம்பர்கள் நம்ம மொபைல் நம்பர் ஆகட்டும், இல்லை கையில் வச்சுருக்கிற வண்டி நம்பர் ஆகட்டும், இது மாதிரி நம்பர்கள் எதை வச்சுருந்தா நமக்கு ஓரளவுக்கு பெனிஃபிட்டாக நமக்கு நடக்கிற விஷயங்கள் நல்லா தான் நடக்கும் அப்படிங்கிறது நம்ம அதை பற்றி நிறைய ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம். அதுவும் அடுத்தடுத்த வீடியோக்கள் நம்ம உங்களுக்கு ஃப்ரீயாகவே நான் போடுறேன். ஏன்னா அதுக்கான வாய்ப்பு உங்களால் ஏற்பட்டுச்சு, உங்களுக்கு கொடுக்கணுங்கிற ஆசை வந்துச்சு, அதனால் அதை கற்றுக்க ஆரம்பிச்சிருக்கோம். வேறு ஒன்று அடுத்தடுத்து நம்ம அதையும் அப்டேட் பண்ணுவோம். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 86, 68, 45, 55, 54, 45, 54, 45, 54, 48, 84, 60, 46, 64, 64, 58, 31, 10, 0 9 19 64 65. சரிங்களா? இதான் பேசிக்காக வருது. இதில் நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரிங்க நம்பர் வரப்போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு எனக்கு A board, B board, C board என்ன கொடுத்தாரு? ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது, இருக்கான்னு பார்த்துங்க. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது, இருக்கான்னு பார்த்துக்குங்க. சரிங்களா? எனக்கு பேசிக்காக இது ரெண்டும் தான் ரொம்ப டவுட்டில் இருக்கக்கூடிய நம்பர், வேறு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டு இன்றைக்கி என்ன எடுத்தாங்க? 460. 460க்கு நமக்கு என்னங்க வரப்போகுது அப்படின்னா 4க்கு 8, 6க்கு 8, 0க்கு 8. சரிங்களா? அதே தான் 4க்கு 6, அதே மாதிரி வந்து 4க்கு 6, 0க்கு 4. ஓகேங்களா? அதே மெத்தடை பயன்படுத்தி நம்ம 5, 4க்கு 5, 6க்கு 5, அதே மாதிரி 0க்கு 5, மூணாச்சு. அதே அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர், 6ஆம் நம்பர் மெயினாக இருக்குது. 6ஆம் நம்பர் 4க்கு 6, 6க்கு 6, 0க்கு 6. சரிங்களா? இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதான்றதையும் பார்த்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. இது ரெண்டு போர்டுனா எனக்கு இப்படி தான் காமிக்குது. மற்றபடி 6 8ங்கிற ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இல்லை ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னா இதுதான் 8ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், 4ஆம் நம்பர், 5ஆம் நம்பர் இதுக்குள்ளே மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள்.